இதே மாதிரி காய்கறி பயிர்களுக்கும் அழுகும் பயிர்களுக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா டிபார்ட்மெண்ட் வந்து ஒரு 25 வருஷத்துக்கு முன்னாடி கொண்டு வந்த திட்டம் தான் உழவர் சந்தை. உழவர் சந்தை உங்கள் எல்லாருக்குமே தெரியும். டிபார்ட்மெண்ட் வேளாண் விற்பனைத்துறை மூலியமாக செயல்படுத்திட்டு வர திட்டம் வந்து உழவர் சந்தை. காலையில் 4 மணிக்கெலாம் ஆரம்பிச்சிருக்காங்க. அந்த திட்டமும் பார்த்தீங்கன்னா விவசாயிகளுடைய பங்களிப்பும் நுகர்வோருடைய ஒத்துழைப்பும் இருந்தால் தான் திட்டம் வந்து நல்லாயிருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா சேலம், நாமக்கல், ஈரோடு, விழுப்புரம் இதிலெல்லாம் பார்த்தீங்கன்னா உழவர் சந்தைகள் வந்து நல்ல ஒரு கன்சியூமர், அதாவது நுகர்வோருக்கு வந்து அந்த உழவர் சந்தைக்கு போனால் நல்லா காய் கிடைக்கும், விலை கம்மியாக இருக்குன்ற ஒரு நம்பிக்கை ஒன்று உண்டாக்கியிருக்காங்க. ஸோ அந்த நம்பிக்கையின் பேரில் வந்து பார்த்திங்கன்னா அந்த உழவர் சந்தைகள் வந்து சிறப்பாகவே செயல்படுது. உழவர் சந்தை திட்டம் என்றது வந்து விவசாயிகளுக்கு வந்து ஒரு உண்மையிலேயே ஒரு நன்மை பயக்கும் திட்டம். உங்களுக்கு எந்த வாடகையும் கிடையாது, உங்களுக்கு வந்து இது கொடுத்துருவாங்க, தராசு கொடுத்துட்றாங்க, இடம் கொடுத்துட்றாங்க, நுகர்வோரும் நிறையா வர்றாங்க, லாபமும் உங்களுக்கு வந்து அதில் வந்து நல்லா இருக்குது. உழவர் சந்தை திட்டம் என்பது கொண்டு வந்து இப்போ இந்த வருஷம், போன வருஷத்தோட 24ஓட 25 வருஷம் ஆயிடுச்சு. ஸோ ஒரு நீண்ட நாளாக சக்ஸஸ்ஃபுல்லாக நடந்துட்டு இருக்கிற திட்டம்னா உழவர் சந்தை திட்டம் தான். அது படிப்படியாக ஒவ்வொன்றா மாறிட்டு வந்து இப்போ வந்து பார்த்தீங்கன்னா முதல்ல கல் தராசு இருக்கும், இப்போ டிஜிட்டலுக்கு வருது, இப்போ டிஜிட்டல் டிரான்சாக்ஷனுக்கு வரோம், இப்போ வந்து நிறைய உள்கட்டமைப்பு வசதிகள் செஞ்சு தரோம், கடை பத்தலைன்னா கடை இது பண்ணுறோம். உழவர் சந்தை திட்டம்ன்றது வந்து அடுத்த ஒரு திட்டம். ஃபஸ்ட்டு வந்து நமக்கு பார்த்தீங்கன்னா ஒழுங்குமுறை விற்பனை கூடம், ரெண்டாவது வந்து உழவர் சந்தை.